அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து மண்பானைக்கு மாறிட்டு வரீங்க. நிறைய மண்பானையை வீடுகளில் பயன்படுத்துகிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நண்பர்களே, இந்த மண்பானையை வாங்கிட்டு போயிட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படிங்க இந்த மண்பானை வீட்டுக்கு கொண்டு போனோடனே அது ஒழுகுது, அதுலேருந்து த அது ஒழுகுதுன்னு சொல்லிடுறாங்க. அடிப்படையான பிரச்சனை, அந்த மண்பானையை வாங்கிட்டு போனோம்னா என்னங்க பானை ஒழுகுது, விற்கிறவர் ஒழுகலைங்கன்னு சொல்லுவார். தண்ணி ஊற்றிலாம் கா காமிச்சு எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்தாலும் அது ஒழுக தான் செய்யும். அதான் மண்பானையில் என்னென்னா கண்ணுக்கு தெரியாத நுண் துவாரங்கள் இருக்குது. அதுக்கு பேர் போரோசிட்டின்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரியாத நுண் துவாரங்கள் இருக்குது. மண்பானையில் எப்படி கூலிங் ஏற்படுது, அந்த சில்னஸ் எஃபெக்ட் இருக்குன்னா காற்று உள்ளேயும் வெளியிலையும் போயிட்டு வெளியில் வரும். அட்மாஸ்பியரிக் வளிமண்டல அழுத்தத்தை விட உள்ளே இருக்கக்கூடிய ப்ரெஷர் அதிகமாகும்போது வளிம இயற்கையாகவே அந்த காற்றினுடைய பண்பு எங்கே எங்கே அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் கம்மியாக இருக்கோ, எந்த இடத்துல அட்மாஸ்பியர் ப்ரெஷர் அதிகமாக இருக்கோ குறைவான இடத்த நோக்கி காற்று உள்ளே போகும். அப்போ இங்கே பானைக்குள்ளே ஒரு வெற்றிடம் இருக்கும். பா பானைக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும்போது வெளியே இருக்கக்கூடிய வளிமண்டல அழுத்தம் உள்நோக்கி போகும். மண் பானைக்குள்ளே கண்ணுக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் நுண் துளைகள் இருக்குது இதில். அது வழியாக உள்ளே போய் வெளியில் வரும்போது ஒரு சில்னஸ் எஃபெக்ட் கிடைக்கிது. இந்த அந்த நுண்ணிய துவாரங்கள் வழியாக மனிதனுக்கு எப்படி வேர்வை பூக்குற மாதிரி மண்பானைக்கும் வேர்வை பூத்து பூத்து தள்ளும், வேர்வை மாதிரி தள்ளும். அது காலையில் ம ஏஞ்சி பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி கசிஞ்சு ஓடி இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம மக்கள் மண்பானை ஒழுகுது, இதை கொண்டு அவர்கிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இந்த ஏன் இந்த முடிவுக்குன்னா, முன்னாடி நம்ம வீட்டில் சாணம் போட்டு மெழுகி மண் தரையில் இருந்தாங்க. மண் தரை அந்த தண்ணியை உறிஞ்சிடும். இல்லை மணல் வச்சுருப்பாங்க, கலவடன்னு ஒரு பகுதி, கலவடன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. தண்ணி ஒழுகுற தண்ணி அந்த கலவடையிலே தங்கிடும். இந்த மாதிரி நம்மளுடைய அழகான ஒரு வாழ்வியல் தமிழர்கள்ட்ட இருந்தது. இன்றைக்கி நம்ம நவீன யுகத்துக்கு வந்துட்டோம். பானையை கூட நம்ம வீட்டில் வச்சிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப அவஸ்தையான ஒரு வாழ்வியலில் இருக்கிறோம். அப்போ இதை எப்படி நம்ம வீட்டில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சாக்கு, இந்த யூரியா சாக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள், வெள்ளை சாக்கு, அதை கொண்டு வந்து அதில் நிறைய ம மண்ணை ஃபில் பண்ணி, மணல் மணலை ஃபில் பண்ணி இந்த பானையை வைங்க. தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு அது வந்து பிடிச்சிரும், அதிகப்படியாக விடாது. இது ஒரு மூணு மாதத்தில் இந்த நுண் துவாரங்கள் மண், அந்த மண் பானைக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக பூத்து இருக்கும். இப்போ ஒரு ஆர்ஓ வாட்டர் என்னங்க செய்யுது, ஃபில்டர் பண்ணுது. மண் பானையும் அதே தாங்க செய்யுது. உள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத தாது உப்புக்களை, கழிவுகளை வெளியில் தள்ளும். அந்த மண்பானையோட மேல் புறத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக பூத்துருக்கும். அப்போ என்னென்னா தண்ணியில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியில் தள்ளுது.
இது ஒரு மூணு மாதத்தில் அந்த துவாரத்தினுடைய அளவு சுருங்கிடும். பானை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய இயல்பு நிலைக்கு வந்துடும். கசிவு குறைய ஆரம்பிக்கும் மூணு மாதத்துக்கு பிறகு. ஒரு வருடத்திற்கு பிறகு இந்த பானையை பயன்படுத்தும் போது கூலிங் எஃபெக்ட் சுத்தமாக இருக்காது. வருஷம் வருஷம் புது பானையை தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா அந்த நுண்ணிய துவாரங்கள் அடைபட்டுடும். அந்த தாதுக்கள் வந்து அந்த தேவையில்லாத கழிவுகள் அந்த தண்ணியில் இருக்கிறதெல்லாம் அந்த நுண் துவாரங்களை அடைச்சி மண்பானையில் கூலிங் எஃபெக்ட் இருக்காது. அப்போ வருஷம் வருஷம் புது பானையை தான் பயன்படுத்தணும். மூணு மாதம் மூணு மாதம் இந்த உபரியாக வெளில கொட்டுற அந்த நீரை நான் சொன்ன மாதிரி கலவடையிலையோ இல்லை ஒரு ம பாண்டு ஒரு பாண்டில் மண் ஃபில் பண்ணியோ இல்லை ஒரு பாத்திரத்து மேலே உள்ளே தூக்கி, சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தொட்டிக்குள்ளே கூட வச்சிடுறாங்க. தண்ணி அதில் கசிஞ்சால் கூட அதில் வந்துக்கும். அப்போ மண்பானையில் வைக்கும்போது பஞ்சபூத சக்தி கிடைக்குது. அடுத்தது தண்ணியில் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரு பண்ணி தேவையில்லாத கழிவுகளை தாது உப்புக்களெல்லாம் வெளியேற்றுது. இந்த மண்பானையை வாங்கிட்டு போனோடனே கொஞ்சம் மண் வாடை இருக்க தான் செய்யும். அந்த மண் வாடை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம பயன்படுத்தக்கூடிய எத்தனையோ கூல்ட்ரிங்க் டப்பாக்களில் அடிக்கக்கூடிய வாடை, எல்லா என்னென்ன உணவுகள்லேயும் நம்ம சாப்பிட்றோம், எல்லாத்துலேயும் ஒரு வாடை இருக்குது. அதெல்லாம் பழக்கப்பட்டதுனால அது உங்களுக்கு தெரியல. மண்பானை வா வாடை வந்து மழை மழை பெய்யுது, நல்ல காஞ்ச ஒரு கோடை காலத்தில் பெய்யக்கூடிய ஒரு மழை மழை பெய்யும் போது ஒரு மண் வாசனை வரும் பாருங்கள், அது நல்லா தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு தான் அந்த மண் வாடை பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. அதில் இருக்க இந்த ஒரு சின்ன ஒரு குறையை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து மூணு நாளைக்கு ஒரு ம ஒரு பெரிய தொட்டியில் தண்ணியை ரொப்பி இந்த மண்பானையை அதுக்குள்ளே ஊற போட்டுடுங்க. மூணு நாளைக்கு ஊற போட்டிங்கன்னா அந்த வாடை குறையும். அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை உள்பக்கமாக நல்லா ரெண்டு பழத்தை வாங்கி அறுத்து நாலு பா நாலு பீஸாக கிடைக்கும். அந்த உள்ளே நல்லா அலசி அலசி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு வெயிலில் வைங்க, ரெண்டு மூணு நாளைக்கு வைங்க. அதுக்கப்புறம் எடுத்து பழகுங்க, அந்த வாடை குறைஞ்சி போகும். நன்றி.